நானும் எனது அம்மாவும் சக்தி மாலை அணிந்து ஐந்து நாட்களும் ஏதும் சாப்பிடாமல் காலை மாலை இரவு மூன்று வேளையும் எலுமிச்சம்பழம் ஜூஸ் மட்டும் குடித்து இருமுடி செலுத்தும் வரை விரதம் இருக்கிறோம். நம் தொண்டர்கள் இவ்வளவு கடுமையான விரதம் வேண்டாம் என்கிறார்கள். எங்களுக்கோ இப்படி விரதம் இருந்தால்தான் திருப்தியாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறது. எது சரியானது என்று சொல்லுங்கள் அம்மா.
அம்மா சக்தி மாலை அணிந்து விரதம் இருக்கும்போது ஒருவேளை உணவை தவிர்த்து இரு வேளைகள் சாப்பிடலாம் என்றுதான் கூறியிருக்கிறார்கள். நீங்கள் தீவிர பக்தியால் மூன்று வேளைகளும் எலுமிச்சை ஜூஸ் குடித்து விரதம் இருந்து அசிடிட்டி அதிகமாகி குடல் புண் ஏற்பட்டால் உங்களுக்குத்தான் உடல்நிலை பாதிக்கும். அம்மாவுக்குத்தானே விரதம் இருந்தேன், ஏன் எனக்கு இப்படி ஆயிற்று என்று அம்மா மீது பழி போடுவதில் அர்த்தம் இல்லை. நம் தொண்டர்கள் சொற்படி ஒருவேளை உணவை தவிர்த்து விரதம் இருங்கள். பிறகு மயக்கம் அடித்து விழுந்து அம்மாவுக்கு அவப்பெயரை வாங்கி கொடுக்காதீர்கள். இரண்டு வேளை உணவை உட்கொண்டும் திருப்தியாக விரதம் இருக்கலாம். அதில் ஒன்றும் தவறு இல்லை.